பால் ரவா லட்டு நம்ம பாரம்பரியமாக செய்து வர்றது. இப்போ நான் ஒரு கப்பு சின்ன ரவை எடுத்துக்கிறேன், ஒரு டம்ளர், முக்கால் டம்ளர் சர்க்கரை. இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நமக்கு தேவையான அளவு ஏலக்காய் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ ஒரு சட்டியில் நெய் போட்டு முந்திரி பருப்பு வறுத்துக்கிறேன். இருபது சதவீதம் வெந்தோடனே கிஸ்மிஸ் பழத்தை போட்டு வறுத்து அது உப்பி வந்தோடனே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய், ஒரு நாற்பது சதவீதம் வதங்கினா போதும். தேங்காய் அதனுடைய ஈரப்பதத்தை இழந்ததுன்னா போதும். நம்ம எடுத்து ஒரு பக்கம் தட்டில் கொட்டி வச்சிடலாம். இப்போ வடைச்சட்டியில் அந்த ரவையை போட்டுடுறோம். அதுக்கப்புறமா நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் விடுறேன். நல்லா சிம்மிலையே வறுத்து கொடுத்துக்கலாம். கருக விட்டுறாமல் வறுபடாமையும் இல்லாமல் சரியாக வறுக்கணும். வாசம் வரும் கம கமன்னு. இந்த நான் எடுத்த அந்த பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்தது ஒரு மூன்றரை நிமிஷம் ஆகும் வறுபட்டு வர்றதுக்கு. நம்ம பால் போட்டு செய்ய போகிறோம், அதனால் இந்த மெத்தடு. நல்லா வறுபட்டதுக்கப்புறம் அரைச்ச சர்க்கரையை கொட்டிக்கிறோம். சிம்மிலே தான் இருக்குது. எல்லாமே நல்லா கலந்து கொடுக்குற வரையிலும் அடுப்பை அணைக்க வேண்டாம். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் எல்லாம் ஒன்றோட ஒன்று கலந்துரும். இப்போ நம்ம வறுத்து வச்ச பொருட்களை இதில் கலந்துடலாம். இப்போ நல்லாவே வந்து கிளறி கொடுத்துடலாம். ஒரு ஒரு நிமிஷத்தில் இந்த மூன்று பொருளும் ஒன்றோட ஒன்று கலந்துரும். இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம். கரெக்டாக கால் பங்கு பால், ஒரு துளி கூட கூட போட்டுறாதீங்க. ஃபுல்லாகவே ஊற்றி நல்லா கிளறி கொடுக்கும்போது கொஞ்சம் தொய்வாக இருக்கும் மாவு. அது ஊறுறதுக்காக ஒரு பத்து நிமிஷம் விடணும். நல்லா கிளறி ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ இப்போ நம்ம இன்னொரு கிளறு கிளறி மூடி வச்சுருவோம். பாருங்கள், இப்போயே கொஞ்சம் கெட்டியாக இருக்கா. கால் பங்கு மட்டும் நீங்கள் பால் போடணும். நல்லா கிளறிட்டு திரும்ப மூடி வச்சிடலாம். ஒரு இருபது நிமிஷம் கழித்து நல்லா ஊறிக்கும். நம்ம பிடிக்கிற அளவுக்கு வந்துடும்.
இந்த நீங்கள் இந்த கால் படின்னு சொல்லக்கூடிய இந்த கப்பில் போட்டிங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யில் ரவையை வறுக்கணும். இதுதான் மெஷர்மெண்ட். இப்போ இருபது நிமிஷம் கழித்து பாருங்கள், பிடிக்கிறதுக்கு ஏதுவாக வருது. நீங்கள் பிடிச்சி நெய் கொஞ்சம் தொட்டுக்கிட்டு உங்களுக்கு தேவையான அளவு உருண்டையை பிடிச்சிக்குங்க. பிடிச்சும் ஒரு காத்தாட ஒரு இருபது நிமிஷம் விடணும். மொத்தம் இதனுடைய இதனுடைய அந்த செய்முறை முடியறதுக்கு கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் ஆகும்னு வைங்களேன். டப்பாவில் எடுத்து நீங்கள் அடுக்கிறதுக்கு இப்படி எடுத்து பிடிச்சி வச்சுட்டோம். பத்து நிமிஷம் கழித்து கொஞ்சம் உக்காரும், அப்புறம் திரும்பவும் பிடிச்சிக்கலாம். இதை நீங்கள் இந்த ரவா லட்டு செஞ்சு எட்டு மணி நேரம் ஊற விடணும், அப்புறம்தான் சாப்பிட்ணும். பால் ஊற்றுனா கெட்டுருமேன்னு நீங்கள் பயப்படாதீங்க, அஞ்சு நாள் வச்சு சாப்பிட்லாம். அப்போல்லாம் இதுதாங்க பால் போட்டு பிடிக்கிறது தான். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இது ஒரு மணி நேரத்தில் காமிக்கிறேன். நீங்கள் எட்டு மணி நேரம் கழித்து சாப்பிடுங்க, அஞ்சு நாள் வச்சு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். உங்கள் உற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெய்யுமே ரொம்ப தேவையில்லை, லோ கலோரி, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும்.